ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் புதிய சிருஷ்டியாய் இருக்கிறான். பழையவைகள் ஒழிந்து போயின, எல்லாம் புதிதாயின. பிரியமானவர்களே, நாம் புதிய சிருஷ்டியாய் வாழ்வதற்காக அல்லது மாறும்படிக்காகத்தான் பழைய சுபாவமான ஆதாமினுடைய பாவ சுபாவத்தின் பாவ சாயலை மாற்றி தேவன் கிறிஸ்து இயேசுவின் சாயலுக்கு ஒப்பாய் அவருடைய சுபாவத்துக்கு ஒப்பானவர்களாய் தேவன் நம்மை உருவாக்கும்படி வேறு பிரித்திருக்கிறார். எப்படி நாம் அதில் உருவாக முடியுமானால், ஒருவன் ஆவியினாலும் ஜலத்தினாலும் பிறவாவிட்டால், ஆமென், தேவனுடைய ராஜ்யத்துக்குள் பிரவேசிக்க மாட்டான். ஆவியினாலும் ஜலத்தினாலும் நாம் பிறக்கும் அனுபவம் நமது புதிய சிருஷ்டியினுடைய அனுபவமாய் காணப்படுகிறது. பேதுரு அப்போஸ்தலன் அழிந்து போகிற வித்தினாலே அல்ல, என்றென்றைக்கும் நிலைத்திருக்கிறதும் வாடாததும் மகிமையுள்ளதுமான அவருடைய வசனத்தினாலே தேவன் நம்மை ஜெனிப்பித்தார் என்று அவரும் சொல்லுகிறார். ஆகவே பழைய மாம்சத்தின் சுபாவத்துக்கு நாம் நீங்களாகி கிறிஸ்து இயேசுவினுடைய திவ்ய சுபாவத்திற்கு பங்குள்ளவர்களாக மாறும்படிக்கு தான் தேவன் நம்மை புதிய சிருஷ்டியாக தேவன் நம்மை உருவாக்குகிறார். கிறிஸ்துவுக்குள் நிலைத்திருக்கிறவர்களாக, கிறிஸ்துவுக்குள் பிழைத்திருக்கிறவர்களாக நாம் வாழும்போது நாம் கிறிஸ்துவின் சாயலாய் ரூபமாய் மாறி புதிய சிருஷ்டியினுடைய அனுபவத்திலே ஜீவிக்கும் போது அவருக்குள் காணப்படுகிற சகல ஆசீர்வாதத்தின் பரிபூரணங்களுக்கும் சொந்தக்காரர்களாய் மாறுகிறோம். ஆகவே பழைய சுபாவங்களை விட்டு கிறிஸ்து இயேசுவின் சாயலுக்கொப்பாய் மாறுவோம். தேவனை உறுதியாய் பற்றி கொள்வோம். தேவனுடைய வாக்குத்தத்தங்களில் மேன்மை பாராட்டுவோம். இயேசு சீக்கிரம் வருகிறார். ஆயத்தமாவோம். வாருங்கள்.